Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானுமே நல்லா இருக்கிறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா ஃபெஸ்டிவல் டேஸ் வந்து நமக்கு வந்துருச்சு இல்லைங்களா? ஸோ அதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இதுக்கடுத்து நான் நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டடாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரெண்டு நாளோட எடுத்த வீடியோ தான். ஸோ இப்படி ஃபங்க்ஷன் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரித்து பிரித்து வேலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவும் டயர்ட் ஆகாது. சேம் டைம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸாக ஹரிபரி இல்லாமல் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேலை பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ அதுக்கு பார்த்திங்கன்னா நான் காலையிலே எந்திரிச்சு கட கட கடன்னு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆயிடணுங்க. ஸோ மேலே குளிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலுக்கோ தலைக்கோ நீங்கள் எப்படி வேணால் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வேலை பார்க்குறோம் ஐயோடா அப்படின்னு நினச்சிட்டோம்னா போச்சு, அன்றைக்கி வந்து வேலையே நமக்கு ஓடாது. எந்திரிச்சு நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கட கடன்னு பார்த்தீங்கன்னா மற்ற சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த வேலையெல்லாம் நம்ம ரிலாக்ஸாக பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நிறையாவே டைம் சேவ் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஃபெஸ்டிவல் வருது அப்படின்னா நம்ம வந்து இதெல்லாம் பார்க்க வேண்டிய விஷயம். ஸோ முன்னக்கூட்டியே நம்ம என்னெல்லாம் பிளான் பண்ணி பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம பண்ணி ஓகே நாளைக்கு இந்த வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நாளைக்கு வந்து இந்த மாதிரி வீட்டு வேலைலாம் அதாவது க்ளீனிங் வேலைலாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து வெளியில் போகக்கூடாது. வெளியில் மீன்ஸ் ஏதாவது கடைக்கு போகிறது, ஆட்டோ பிடிச்சி போகிற மாதிரி அந்த மாதிரி ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லைங்களா? ஸோ அதை வந்து மெயினில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம க்ளீனிங் பண்ணிவிட்டு மற்ற இந்த சின்ன சின்ன வேலை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, இன்னொன்று என்ன பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விளக்கு முன்னாடியே சில சில்லற காயின்ஸ் எல்லாமே வச்சுருப்போம் இல்லைங்களா, நாணயங்கள் வச்சுருப்போம். ஸோ அதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மாதிரி டி பூஜா டீப் க்ளீனிங் பண்ணும்போது கண்டிப்பாக க்ளீன் பண்ணி வைக்கணும், சுத்தமாக வைக்கிறது. ஏன்னா நம்ம ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாத்தையுமே தொடச்சி சுத்தபத்தமாக வச்சாதான் நமக்கு வந்து அதோட எனர்ஜி எல்லாமே நல்லாயிருக்கும் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து வேலை பார்த்துக்கிட்டே ஏதாவது வீடியோ பார்க்கணும் அப்படின்னா டக்குன்னு ஏதாவது ஒரு வீடியோ, உங்களுக்கு என்ன வீடியோ பிடிக்கும், நான் வந்து ஆன்மீக கதைகள் வந்து நல்லா கேட்பேன் அப்படின்றதுனால அப்படியே இந்த சரஸ்வதி பூஜை வருது அப்படின்றதுனால பார்த்திங்கன்னா அதுக்கான நல்ல நேரம் எப்படி அதையுமே தெரிஞ்சுக்கிட்டு அதையுமே அப்படியே டிவியில் ஓட விட்டு பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விளக்கெல்லாமே தேய்ச்சி அந்த காயின் எல்லாமே நல்லா கழுவி சுத்தமாக காய வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோவுமே நல்லா துணியை வச்சு தொடச்சி அதையுமே காய வச்சு அதுக்கடுத்து ஃபுல்லாக பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலை தான். ஸோ அதையுமே ஒவ்வொரு வேலையாக முடிச்சுட்டு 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 பார்த்திங்கன்னா கடைசியாக இந்த வேலையை பார்த்து வச்சுட்டோம்னா, அதாவது நாளைக்கு நம்ம பூஜா ஃபெஸ்டிவல் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மொதல் நாள் வந்து எல்லாத்துக்கும் பொட்டு வச்சு விளக்குல எண்ணெய் விட்டு திரியை போட்டு அப்படியே வச்சிட்டோம்னா நம்ம வந்து மறுநாள் காலையில் பிரசாதம் பண்ணுறதுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு மட்டும்தான் நேரம் சரியாக இருக்கும். ஏன்னா அன்னைக்கே போயிட்டு நம்ம எல்லா வேலையும் செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஏதாவது ஒன்று மறந்துடும், இல்லை ஏதாவது ஒன்று விட்டு போயிடும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் அச்சச்சோ நம்ம இதை பண்ணலையே, அச்சச்சோ அதை எடுத்து வைக்கலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு. ஸோ உட்காந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் பேண்டு இது ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ இது இதை பற்றின அடிஷ்னல் ஒரு சில வீ வீடியோ வந்து இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? மறக்காமல் நம்ம வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. ஸோ இதை பற்றின ரொம்ப டீட்டெயிலாக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ நைட்டு உட்காந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, இதையும் நம்ம பார்க்கணும் அப்படின்ட்டு பதினோரு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி வரை இந்த மாதிரி தான் எல்லாம் ஒதுங்க வச்சு இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே பார்த்திங்கன்னா அதையுமே காய வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே அப்படியே அப்படியே போட்டு படுக்க முடியாது இல்லைங்களா? சரி, காலைல எழுந்துச்சி நமக்கே பல வேலைகள் இருக்கிறது அப்படின்றதுனால இதையுமே அது அது இருக்கிற இடத்துல அப்படியே நாம் வந்து திங்ஸ் அது அந்த கையோடு எடுத்து வச்சா தான் நம்ம வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக அடுத்த வேலையெல்லாம் பார்க்கலாம். அப்படி எப்படி போட்டு படுத்தா இதுவே நமக்கு ஒரு மணி நேரத்துக்கிட்ட இழுத்துரும். அதனால் எந்த வேலையை பார்க்குறீங்களோ அந்த வேலையை கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுட்டு அடுத்த வேலைக்கு போங்க. இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம்னு பண்ணாதீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை அன்றைக்கி காலையில். ஸோ முதல் நாளே பார்த்திங்கன்னா அடுப்பில் நல்லா தொடச்சி விட்டுட்டேன் அப்படின்றதுனால நல்லா சுத்தமாக இருந்தது. அப்படியே பார்த்திங்கன்னா அந்த ஈரத்துலேயே பார்த்திங்கன்னா ஸ்ரீ அக்ஷயம் அப்படின்றதையும் எழுதிட்டேன். அப்படியே நம்ம வந்து அடுப்புக்குமே நல்லா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சாச்சு. ஸோ இந்த மாதிரி நம்ம சமையல் கட்டுலையுமே இந்த மாதிரிலாம் எழுதி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்ம எப்போவுமே பூஜை அறைக்கு அடுத்தாப்புல நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது பார்த்திங்கன்னா சமையலறை. சொல்லப்போனால் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுக்குற இடமே நம்ம சமையலறை தான். ஏன்னா அடுப்பு பற்ற வைக்காமல் நம்மளால் ஒரு நாள் கூட இருக்க முடியாது இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக அடுப்பை அடுப்பங்கரையை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்க முடியுமோ சுத்தமாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா காலையில் பருப்பு பாயசம், அப்புறமா பார்த்தீங்கன்னா சுண்டல் பிரசாதம் ரெடி பண்ணுறதுக்கு ஸோ காலங்காத்தால எந்திரிச்சு நானும் குளிச்சுட்டே வந்துட்டேன். ஸோ குளிச்சுட்டு வந்துட்டா தான் நமக்கு அடுத்தடுத்து பிரசாதம் பண்ணுற வேலைகள் எல்லாமே கரெக்டாக வரும் அப்படின்றதுனால ஸோ வாசலில் நீட்டாக மஞ்சள் தண்ணி நல்லா தெளித்து விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வாச நடவாசலில் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் எல்லா பக்கமும் வச்சுட்டு அப்படியே நம்மளோட படிகள் எல்லாமே சும்மா கலர் பொடி வச்சு சின்னதாக ஒரு கோலமும் போட்டு ஸோ பூஜை பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்து வச்சுட்டு குழந்தைங்களோட புக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாத வகைகள், விளக்கேற்றி சாம்பிராணியுமே போட்டு விட்டுட்டேன். பூ எல்லாமே பார்த்திங்கன்னா நைட்டே எடுத்து வச்சுட்டேன். அப்புறமா பார்த்திங்கன்னா நான் பண்ணேன். ஸோ நம்ம அதாவது இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அப்படின்னாலே நாம் என்ன பண்ணுறோம், ஸோ அதை எல்லாமே எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? அதாவது நம்மளோட வீட்டில் இருக்கிற சமையல் அப்ளைன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மிக்ஸி, கிரைண்டரு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, கத்தி, அது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் அடுப்புக்கு எல்லாத்துக்கும் வச்சாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க புக்கு, அப்புறம் நான் யூஸ் பண்ணுற என்னோடய வேலைக்கு என்னோடய நோட்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா நான் செய்கிற இந்த குட்டி குட்டி ஜுவல்லரி ஐட்டம்ஸ் அதையுமே எடுத்து வச்சுட்டு அதையுமே சாமிக்கு கிட்ட வச்சாச்சு. நாம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லைங்களா? ஸோ அதை வச்சு அப்படியே பார்த்திங்கன்னா பூஜையுமே பண்ணியாச்சு. ஸோ பார்த்திங்கன்னா நல்ல நேரமும் சொல்லியிருந்தாங்க, ஒம்பது மணிக்கு அப்புறமா அதுவுமே நல்ல நேரமும் இருந்தது. ஸோ கடகடன்னு பார்த்திங்கன்னா அந்த டைம்லேயே பூஜை எல்லாமே சிறப்பாக பண்ணி முடிச்சாச்சு. ஸோ ரொம்ப ஒரு மன திருப்தியோட அந்த பூஜை வந்து ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக பண்ணோம்.
நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ நம்ம அது மட்டும் இன்னொரு விஷயங்க, அதாவது நம்ம இப்போ இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் பூஜை பண்ணுறோம் அப்படின்னா நம்மளையுமே நல்லபடியாக அலங்காரம் பண்ணிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ நான் பார்த்தீங்கன்னா அதுக்கு டக்கு டக்குன்னு போயிட்டு சாரியுமே நல்லா கட்டிட்டு வந்தாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி என்கிட்ட என்ன ஜுவல் இருக்கோ ஸோ அதையுமே நல்லா இது பண்ண. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ப்ளூ கலர் போடணும் அப்படின்றதுனால ப்ளூ ப்ளூ கலரில் சாரியுமே கட்டிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உட்காந்தாச்சு. உட்காந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தெரியுமோ பாட்டோ ஸ்லோகம் மந்திரம் எல்லாமே சொல்லி அப்படியே குழந்தைங்களையும் சொல்ல சொல்லி அந்த மாதிரி பூஜை எல்லாமே பண்ணுறது குழந்தைங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கும். நமக்குமே பார்த்திங்கன்னா பரவாயில்ல, காலையிலேருந்து வேலை பார்த்ததுக்கு ஓகே ரிலாக்ஸாக சாமி கும்பிட்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு மன நிறைவை கொடுக்கும். நீங்களும் நல்லபடியாக பூஜை பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ எல்லாருமே சந்தோஷமாக இருங்க, அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேறிட்டே இருங்க. ஸோ நம்ம நம்மளோட நமக்கு இருக்கிற நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற நம்ம வேலைகளை மட்டும் பார்த்தாலே போதுங்க, அதுதான் நமக்கு நல்லது. ஸோ அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, அவங்க இதை பண்ணுறாங்க, ஐயோ நாளைக்கு நம்மளை இவங்க ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு எதுவுமே நினைக்காதீங்க. சந்தோஷமாக இருங்க. Bye friends.